ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து நான் என்னோடய கார் ஜைலோவில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஓட்டிகிட்டு இருந்த டிரைவர் வந்து கண்ணாடி வந்து உடச்சிட்டாரு. பட் ஆனால் ஃபுல்லாக உடைக்கல, அந்த ஜாயிண்ட்டு மட்டும் உடச்சிட்டாப்புல. பட் ஆனால் அதை யூஸ் பண்ண முடியாது, தொங்கி போயிடுச்சு. இதில் வந்து நம்ம வந்து ஜென்ரலாக டீ போர்டு வச்சுருக்கவங்களாம் எல்லாருக்குமே தெரியும், டேப்பு சுற்றிட்டு வந்து போடுவாங்க. ஸோ டேப்பு சுற்றி போட்டோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா மடக்க முடியாது. பட் எனக்கு அந்த மடக்காமல் இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா கார் வந்து பெரிய சைஸ் இல்லையா. இந்த மிரரே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3/4 அடி கிட்டத்தட்ட இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா சரி இது மடக்கிற மாதிரி எதனா செட் பண்ண முடியுமான்னு சொல்லி ஐடியா பண்ணேன். ஸோ ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சில் வந்து ஸ்க்ரூ வாங்கி செட் பண்ணேன். அந்த ஸ்க்ரூ பார்த்திங்கன்னா மெலிசாக இருந்ததுனால வெயிட்டு தாங்க முடியாமல் அதில் வந்து ஃபிட் பண்ண முடியல. பாருங்கள் எப்படி உடஞ்சிருக்குன்னு பாருங்கள். ஸோ ரெண்டும் தனித்தனியாகவே போயிடுச்சு. ஸோ அதனால் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா கம்மு வச்சும் ஒட்டி பார்த்துட்டேன், அதுலேயும் வந்து செட் ஆகலை. சரி இப்போ புதுசாக ஒரு ஐடியா பண்ணிக்கிறேன். வந்து ஹோல்ஸு போட்டு பெரிய ஹோல்ஸாக போட்டு நெட்டும் போல்ட்டும் வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் கைட்டி உள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டேன். கார்லேயே வச்சு ஃபிட் பண்ணி பார்த்தேன். சரி செட் ஆகலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து நம்ம அந்த போல்ட்டு போட்டு ஹீட் பண்ணி ஹோல்ஸு போட்டு அதில் வந்து மேலே நெட்டு போல்ட்டு போட்டு டைட் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன். எனக்கு வந்து இந்த திருப்புற மாதிரி வேணும். ஏன்னா வந்து மடக்கிட்டு அதுக்கப்புறம் நீட்டி விட்ற மாதிரி வேணும். ஏன்னா அப்போ தான் பார்க்கிங் பண்ணும்போது கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து போல்ட்டு நெட்டு போல்ட்டு போடுறதுக்கு வந்து ஹோல்ஸ் போடணும். ஸோ ஈவனாக போடணும். அதுக்கு என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு விளக்குல நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஹோல்ஸு போடலான்னு ட்ரை பண்ணோம். ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு அந்த ஸ்க்ரூ ட்ரைவரே வந்து ஹீட் ஆகலை. ஹீட் ஆகி போட்டாலும் அந்தளவுக்கு ஒர்த்தாக இல்லை, ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டும் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியர் ஆயிடுச்சு. உடனே ஒரு ஐடியா பண்ணி அடுத்த ஒரு இதுக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா கேஸ் ஸ்டவ் அடுப்பில் வந்து சாதம் வெந்துட்டு இருந்தது. அதை உடனே ஓரமாக வச்சுருங்கன்னு சொல்லிவிட்டு அப்படியே அடுத்து நம்ம அதில் ஹீட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ஒரு வழியாக வந்து போல்ட்டு போட்டாச்சு. பட் அந்த டைட்னஸ் வரல, இன்னும் டைட் பண்ணணும் போல்ட்டை. வந்து டைட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க. வழியாக வந்து பார்த்தீங்கன்னா போல்டு போட்டாச்சு. லைட்டாக கொஞ்சம் ஒரு 5 mm வந்து விலகிருக்கு. சரி பரவாயில்ல, என்ன பண்ண, இதுக்கு மேலே முடியல. 2 மணி நேரமாக போராடி இருந்தது கூட ஓரளவுக்கு இப்போ வந்து மடங்குது, ஃபுல்லாக மடங்கிடுது. அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணால் டைட்டாக நிற்கிது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஷேக் ஆகலை.
ஸ்ட்ராங்காக நிற்கிது. ஓகே தான். இது இப்போதைக்கு யூஸ் பண்ணிட்டு கொஞ்ச நாள் பொறுத்து தூக்கி போட்டு புதுசு வாங்கிட வேண்டியதான். ஒரு வழியாக என்னோடய காரில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஓகே, not bad, நல்லா தாங்க இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை பாருங்கள். ஸோ வியூவும் தெரியுது, ஸ்க்ரூவும் இருக்குது. ஸோ என்னோடய இதுலேருந்து தெரியுது நல்லா. ஓகே பா, இவ்வளோ நேரம் 2 மணி நேரம் வேலை செஞ்சதுக்கு ட்ராகன் ஃப்ரூட்ஸ் ஜூஸ் போட்டு கொஞ்சம் போது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குங்க. செம கூலிங், சூப்பராக இருக்குது. பாய் பாய் பாய்.